India Afghanistan இடையே உறவுகள் வலுவடைந்து வருகிறது. ஆப்கனில் விரைவில் தூதரகம் திறக்கிறது இந்தியா. ஆப்கனுக்கு செல்கிறது இந்திய விமானப்படையின் தொழில்நுட்ப குழு. விரைவில் உருவாகிறது Afghan விமானப்படை. Pakistan இன் பல பகுதிகள் தேரிக்கி தலிபான்களின் கைக்கு சென்றது. உள்நாட்டு சீர்குலைவால் திகைத்து நிற்கும் Pakistan. இந்தியா சூப்பர் பவர் நாடு என்று Pakistan இஸ்லாம் மத தலைவர் பேச்சு. Pakistan இன் பஞ்சாப் மாநிலத்தின் பகுதிகளையும் தேரிக்கி தலிபான்கள் கைப்பற்றினர். தெற்கு வசிரிஸ்தானில் Pakistan ராணுவ வீரர்கள் 25 பேர் கொல்லப்பட்டனர். பார்க்கலாம் இந்த வீடியோவில். India Afghanistan இடையே இருதரப்பு உறவுகளை ஆழப்படுத்தும் தீர்மானத்தை வலியுறுத்தும் வகையில் காபூலில் உள்ள இந்திய தொழில்நுட்ப குழுவானது முழுமையான தூதரகமாக உயர்த்தப்படுகிறது என்று வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். சமீபத்தில் Afghan வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர்கான் முத்தாக்கி இந்தியா வந்திருந்த போது வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் பழைய திட்டங்களுக்கான பராமரிப்பு மற்றும் பழுதுபார்ப்புக்கு அப்பால் புதிய 6 திட்டங்களுக்கு இந்தியா உறுதியளிக்க தயாராக இருப்பதாகவும் நற்கருணை அடையாளமாக 20 ஆம்புலன்ஸ்களை அன்பளிப்பாக வழங்கும் என்று அறிவித்திருந்தார்.